கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காய் வேண்டுதல் செய்கிறார் என்று வாசிக்கிறோம். இதிலே நாம் தேவனுடைய அன்பை நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த நமக்கென்று அருளப்பட்ட ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறதோடு மாத்திரமல்ல, நம்முடைய காரியங்களுக்காய் பிதாவின் சமூகத்திலே நமக்காய் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு அவர் வேண்டுதல் செய்கிறவராயிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே நம்முடைய சூழ்நிலைகளின் நிமித்தம் எப்படி ஜெபிப்பதென்று நாம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தேவ சமூகத்திலே நாம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும், நாம் வடிக்கிற கண்ணீர்களும் தேவன் கிரியையாகவே பார்க்கிறார். அவைகளை நமக்கு மத்தியஸ்தராய் இருந்து வாக்கு கடங்காத அந்த பெருமூச்சோடு கூட நமக்காய் பிதாவின் சமூகத்திலே அவர் வேண்டுதல் செய்கிறவராயிருக்கிறார். தேவ அன்பு நமக்காக எதையும் செய்ய போதுமானதாக இருக்கிறது. அவர் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார். அவரையே ஒப்பு கொடுத்தவர் நமக்காக மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நமக்காக யாவையும் செய்து முடிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். அதற்காகவே நம்மை அழைத்திருக்கிறார். நமக்காய் வேண்டுதல் செய்கிற தேவன் நம்மை எப்படி நடத்த வேண்டும் என்று அந்த ஆவியானவருக்கு தெரியும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற எல்லா சூழ்நிலைகளும் நன்மைக்கு ஏதுவாகவே வருகிறது என்று நாம் நிச்சயித்து கொள்ள வேண்டும். அவருடைய தீர்மானத்தின்படியே நாம் அழைக்கப்பட்டு இருப்போமானால், நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுவோமானால் நமக்கு நடைபெறுகிற எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று இருபத்தி எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார். எதற்கென்றால் தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்காகவே முன்குறித்தார் என்று இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் பாவிகளாய், சத்துருக்களாய், தூரமானவர்களாய், அந்நியர்களாய் இருந்தோம். ஆனால் தேவன் நம்மை முன்குறித்து அழைத்து தன்னுடைய குமாரனை எப்படி பார்க்க விரும்பினாரோ அதே சாயலை நம் சாயலோடு கூட நம்மையும் பார்க்க அவர் விரும்புகிறார். அதற்காகவே அவர் முன்குறித்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ அன்பை நாம் உண்மையாய் புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவர் நமக்காக சாபமானார் என்று கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நமக்காக பாவமானார் என்று இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் நல்லவர்களாய் இருந்தால் நமக்காக ஒருவேளை மரிக்கலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் ஒருவேளை பாவம் செய்து தேவ அன்பை நாம் புரிந்து கொள்ளாமல் தூரமாய் இருப்போமானால் நாம் தேவ சமூகத்திலே கிட்டி சேருவோம். ஒன்னு யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை எழுதுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நாம் தேவ அன்பை புரிந்து கொண்டு மறுபடியுமாய் தேவ சமூகத்தை கிட்டி சேருவோமானால் நீதிபரராயிருக்கிற கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். ஆகவே நாம் இன்று பிழைத்திருக்கிறோம் என்றால் நமக்காக ஒருவர் மரித்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஆகவே நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்ய நமக்காய் பிதாவின் சமூகத்திலே பரிந்து பேசவும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எனக்காகவே மரித்து உயிர்த்தெழுந்து கூட இருந்து நடத்துகிற தேவன் இனிமேலும் எங்களை கரம் பிடித்து நடத்துவீராக. எங்களுக்காய் யாவையும் செய்து முடிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.